Salem மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சேலத்தில் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்குது. அது என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஜானகி இருக்காங்க பார்த்தீங்களா, ஜானகி அவங்களுடைய ஆ கோவிந்தராஜ் அவங்களுடைய அம்மா வந்து இன்னைக்கு நினைவு நாள்.
கோவிந்தராஜ்.
அந்த நினைவு நாளில் வந்து செம்பருத்தி பூ குடும்பத்துடைய அவங்க வந்து அறக்கட்டளை வச்சுருக்காங்க. செம்பருத்தி பூ குடும்பம் அறக்கட்டளை வச்சுருக்காங்க. இந்த வருஷம் முத முத ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு அரிசி பருப்பு இதெல்லாம் நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய நிதி உதவியும் வழங்கியிருக்காங்க. சேலத்தில் ஒரு நபர் வந்து முடியாமல் படுத்திருக்காரு. அவங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி எல்லாத்துக்கும் செலவு பண்ணி கொடுத்துருக்காங்க. நேற்று இங்கே உள்ள அனாதை ஆசிரமம் அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு உணவு வழங்கியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க அம்மாவோட நினைவு நாள் அப்படின்றதுனால ஜானகி வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறாங்க, செம்பருத்தி பூ குடும்ப ட்ரஸ்ட். அந்த ட்ரஸ்ட்டுக்காக தான் எல்லா பர்சனும் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. வந்திருக்கிற மீடியா அனைவருக்கும், காவல்துறை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். செம்பருத்தி பூ குடும்பம் ட்ரஸ்ட் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். இதுதான் முதலாம் ஆண்டு நிகழ்ச்சி.
அவார்டு கொடுக்குறீங்க, எதுக்காக அவார்டு கொடுக்குறீங்க?
இது வந்து அவார்டு இல்லை, நண்பர்கள் சந்திப்பு விழா. இவங்க என்னன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியா நிறைய பேர் பயணிக்கிறாங்க. அவங்கள தான் எங்கள் உறவு சொந்தமெல்லாம். அதனால வந்து நம்ம ட்ரஸ்ட் மூலியமா வர சொல்லி அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு மாதிரி கொடுக்குறோம்.
தமிழ்நாட்டுல இருந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் பக்கம் வந்திருக்காங்க. இப்போ இன்னும் வந்துட்டு இருக்காங்க.
என் பேர் ஜானகி. நான் சேலம் தான், சேலம் மாவட்டம் தான். இந்த ஃபங்க்ஷனு பண்ணணும், எல்லாரும் தூரத்துல இருந்து வந்து பண்றாங்க. அதனால வந்து நானும் இந்த ஃபங்க்ஷனை பண்ணணும் அப்படின்னு ஆசை மட்டும்தான் பட்டேன். ஆனா இந்த ஃபங்க்ஷனை நடத்தினதுக்கு அப்புறம் தான் இது என்ன மேலும் மேலும் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு சேவையும் பண்ணணும், இன்னும் இல்லாதவங்களுக்கும் இப்போ உதவி பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுது. இது செஞ்சதோட இன்னும் பண்ணிருக்கலாமான்னு தோண ஆரம்பிக்குது. ஆனா இப்ப இருந்து சொன்ன என்னால அவ்வளவு இது பண்ண முடியல. ஆனா இது நிறைய பேர்த்துக்கு நான் உதவிகள் செய்வேன். நானு இது என்
எவ்வளோ பேர் பண்ணியிருக்கீங்க? என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
இன்னைக்கு அரிசி பருப்பு இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கோம். இனிமேட்டு செய்வோம். ஃபங்க்ஷனுன்றது இப்போ ஒரு இருபது பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம்.
இருபது பேருக்கு
இப்போ மேக்சிமம் ஒரு இருபது. என் பேர் ஜானகி. இன்னைக்கு அம்மாவுக்கு இறந்த நாள், அதனால இந்த இறந்த நாள் அது மாதிரி ஃபங்க்ஷன் வச்சேன். ஆனா இதை செய்யணும்னு எனக்கு தோணுச்சு, செஞ்சேன். இன்னும் நிறைய செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை, செய்யணும், செய்வேன், கண்டிப்பா செய்வேன்.
சமூக சேவகி ஜானகி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.